வணக்கம். தமிழக விவசாயிகள் டெல்லியில 20 நாட்களுக்கும் மேலாக போராட்டம் நடத்திட்டு வராங்க. மத்திய அரசு பார்வை தன் மேல படணும், அதுக்கான தீர்வு கிடைக்கணும்னு அவங்க ஒவ்வொரு நிமிஷமும் புது புது போராட்டங்களை முன்னிறுத்தி வலியுறுத்திட்டு வராங்க. இதை பத்தி நம்ம தமிழ்நாட்டு மக்கள் இங்க என்ன கருத்து சொல்றாங்க, அவங்க என்ன நினைக்கிறாங்க கேட்கலாம் வாங்க.
சார் கோபிநாத்.
பெரிய சாமி, அவர் பேர் என்னது? ஐயா கண்ணா.
ஐயோ, டக்குன்னு ஐடியா இல்லைண்ணா.
தெரியாதப்பா அதை பற்றி எதுவும். ஆனால் விவசாயிங்களுக்கோசம் தான் போராடுறாங்க.
தெரியாதா?
Ayya Kannu has organized a protest in Delhi.
Ayya Kannu.
அவங்க போராட்டம் பண்ணுறாங்கன்னா நம்மளுக்காக, தமிழ் மக்களுக்காக தான் போராடுறாங்க, வேற யாருக்காகவும் அவங்க போராடல.
காய்கறிங்களாம் விலை அதிகமாக இருக்குது. ரெண்டாவது மழை இல்லாத எல்லா விவசாயிகளுக்கும் ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
உற்பத்திக்கு தேவையான பொருள், அதான் தண்ணி, மற்றபடி அவங்களுக்கு தேவையான லோனு அதான் சரியாக வரல.
விலைவாசி ஏறி இருக்கு, விவசாயிங்க வந்து பயிர் வைக்க முடியல, தண்ணி பஞ்சம்.
சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து இந்த விவசாய கடனை பூரா ரத்து செய்யணும். இப்போ வந்து பல பெருப்புள்ளிகள்லாம் வந்து 6000 கோடி, 7000 கோடி, 8000 கோடி கொள்ளை அடிச்சுக்கிட்டு அதை கடனை கட்டாமல் அவங்கள வந்து எதுவும் இந்த அரசாங்கம் பார்க்கறதில்ல. இந்த சிறு வியாபாரிகளை வந்து தொந்தரவு பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
எத்தனையோ பணக்காரங்க கடன் வாங்கிட்டு கடன் செலுத்தாமல் இருக்காங்க. ஆனால் இவங்க லோனை தள்ளுபடி பண்ணுறதுல மட்டும் ஏன் இவ்வளோ நாள் இத்தனை நாள் ஆச்சுன்னு தெரியல. வேற என்ன பிரச்சனைனாலும் டக்கு டக்குன்னு முடிவு வந்துருது. ஆனால் இதுக்கு மட்டும் முடிவே வரல.
தமிழன் மட்டும் இல்லை, ஒவ்வொரு இந்தியன்ஸுமே வந்து வெக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, நம்மளோட ஒரு வாழ்வாதாரம் ஃபுட், அதுவே நம்ம வந்து அவ்வளோ பெரிய ஒரு விஷயத்துக்கு நம்ம ஏன் ஒரு ஒரு ரியாக்ஷனுமே கொடுக்காம இருக்கோம்.
காவிரி மேலாண்மை வாரியத்தை அமைக்கணும், தேசிய நதிகளை, தென்னிந்திய நதிகளை இணைக்கணும், இங்கே இருக்கக்கூடிய பயிர்க்கடனை ஒட்டுமொத்தமாக தள்ளுபடி செய்யணும்.
விவசாய கடையை தள்ளுபடி பண்ணணும், காவேரி தண்ணியை வந்து நம்ம தமிழ்நாட்டுக்கு அனுப்பிச்சி வைக்கணும். அப்படி இருந்ததுன்னா விவசாயம் நல்லா பண்ணலாம்.
Already the government is working, but it's mostly it's all words. So I hope that we could actually get those words into action and help out the farmers first.
அதெல்லாம் ரொம்ப பாவம், அது மாதிரி செய்யவே கூடாது. அவங்களுக்காக நம்ம தான் உயிர் விடணுமே தவிர அவங்க உயிர் விடக்கூடாது. ஏன்னா அவங்க கஷ்டப்படுறது வந்து நம்மளுக்காக தான்.
பாவம் சார்.
கோடிக்கணக்கில் கொள்ளையடிச்சு ஜாலியாக ஃபாரினில் இருக்கிறான். ஏன்னா நம்ம விவசாயி வந்து ஒரு டிராக்டர் வாங்கி கடன் வாங்கலாம், அவனை வந்து டிராக்டர் ஜப்தி பண்ணுறாங்க, அவன் வந்து தூக்கிட்டு தற்கொலை பண்ணிக்கிறான். அந்தளவுக்கு கொடுமையாக இருக்குது.
அவ்வளோதான். ஒன்று எல்லாமே இயந்திரமாக தான் வளர்த்த வேண்டியது தான், கம்ப்யூட்டரா.
விவசாயம் இல்லைன்னா நாடே இல்லை. விவசாயம் இருந்தால் தான் நாடு. நாமெல்லாம் அப்புறம் அந்த பணம் பணங்கிறாங்களே, பணத்தை திங்க முடியும். விவசாயம் இருந்தால் தான் சாப்பாடு சாப்பிட முடியும்.
விவசாயிங்கள்லாம் இல்லைன்னா நம்மெல்லாம் மண்ணை தான் தின்னணும். அவங்க இறங்கி வயலில் வேலை செஞ்சால் தான் நம்ம ஒரு வேளை சாப்பாடாவது ஒழுங்காக சாப்பிட முடியும்.
ஒரு பேப்பரை சாப்பிட முடியுமா, இல்லை கரண்ட்டை தான் வாங்கி சாப்பிட முடியுமா?
விவசாயிகள் இல்லைன்னாவே நம்ம நாடு இல்லைங்க. உழவர் அந்த காலத்தில் எம்ஜிஆர் பாருங்க, கடவுள்னு முதலாளி, கண்டெடுத்த தொழிலாளி. அந்த பாட்டு பட்டுக்கோட்டை அழகிரி அந்த பாட்டு எழுதி கொடுத்துருக்காரு. அந்த பாட்டை ஒவ்வொருத்தரும் சிந்திச்சு அந்த விவசாயி அந்த பாட்டை படித்து சிந்திச்சா வந்து கவர்மெண்ட்டுக்கு தெரியுது.
விவசாயம் இல்லாமல் போயிடுச்சுன்னா பக்கத்து நாட்டில் போய் நமக்காக சாப்பாடு கெஞ்சிட்டு இருக்க முடியாது.
விவசாயம்லாம் நம்மளும் செத்து போக வேண்டியதான்.
அப்புறம் எல்லாம் இன்ஜினியரிங் ஆர்ட்ஸ் எல்லாம் நீ விவசாயம் பண்ண தான் போயிடணும், வேற வழி.
விவசாயிங்க இல்லைன்னா இந்த நாடு கிடையாது, மக்களும் கிடையாது, நம்ம உயிர் வாழ முடியாது. மனிதர்கள்ங்கிற அந்த ஒரு இது இனமே அழிஞ்சு போயிடும்.
All the people are supporting them, and that's the right thing to do. That's the cause we all should support.
Government இதை கொஞ்சம் மற்ற சைட்ஸ் எல்லாம் வந்து இப்போ இந்த ஜியோ இப்போ தேவையே கிடையாது, அதுக்கு வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கும்போது ஏன் அக்ரிகல்ச்சருக்கு வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க மாட்றாங்க?
ஜனங்க வந்து ஒத்துழைப்பு கொடுக்கணும். அவங்களோட நம்மளும் சேர்ந்து போராடினாக்கா அந்த அரசு காது கொடுத்து கேட்கும்.
எனக்கெல்லாம் தெரிஞ்சு ஒன்று பாலிடிக்ஸ் மாறணும், யங்ஸ்டர் வரணும். யங்ஸ்டர் மட்டும் இல்லை, ஓல்ட் ஜென்ரேஷன் இருக்கவங்க கூட யாராவது நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் மேனும் யங் ஜென்ரேஷனும் சேர்ந்து வரணும்னு நான் நினைக்கிறேன்.
அரசாங்கம் காது கொடுத்தே கேட்க மாட்டேது சில பிரச்சனையை. நதிநீர் இருக்கலாம் எதுவும் பண்ணல. இப்போ சந்திரபாபு நாயுடு வந்து இணைச்சிட்டாரு. அவர் எப்படி இணைச்சாருன்னு அவர்களை கேட்டால் இவங்க போய் கேட்கறதுக்கு இருக்க மாட்டாங்க. அவர் எனக்கு படிப்பறிவுனாலும் நான் சொல்கிறேன் சில விஷயத்த. அவர் இணைக்கிறாருன்னா இங்கே மட்டும் ஏன் பண்ண முடியல? என்ன நடக்குது?
இந்த கடனை பூரா வந்து தள்ளுபடி பண்ணாக்கா, கவர்மெண்ட் வந்து தள்ளுபடி பண்ணிட்டாக்கா விவசாயம் நல்லா இருப்பாங்க.
ஒவ்வொரு கிராமங்களை போய் பாருங்க, தண்ணி எடுக்கிறதுக்காக வேண்டி ஒரு 2 கிலோமீட்டர் 3 கிலோமீட்டர் போய் சுமக்க வேண்டியிருக்கு. இதெல்லாம் வந்து தம் மாநில கவர்மெண்ட்டாக இருக்கட்டும், சென்ட்ரல் கவர்மெண்ட்டாக இருக்கட்டும், இதுக்கெல்லாம் ஒரு தீர்வு காணி விவசாயத்துக்கு ஒரு நல்ல ஒரு அடிப்படையை ஒரு செஞ்சு கொடுத்தா தான் வந்து விவசாயம் நல்லா இருக்கும்.
நம்மளுக்கு இருக்கிற ஏரியா தூர்வாரனால போதும் ஜி, நம்மளுக்கு தேவையான வாட்டர் ரிசோர்ஸஸ் வந்து நம்மளுக்கு கிடச்சிரும். இப்போ எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா, இப்போ சேலத்தில் வந்து சேலம் பக்கத்தூர் எங்கேன்னு தெரில, அங்கே வந்து யங்ஸ்டர்ஸ்லாம் சேர்ந்து வந்து ஏரியா வந்து தூர்வாரிருக்காங்க. அந்த மாதிரி நம்ம எல்லா இடத்துலையும் பண்ணாவே நம்மளுக்கு தேவையான ரிசோர்ஸஸ் நம்மளுக்கு கிடச்சிரும்.
அவங்க விவசாயம் பண்ண காசு அவங்களுக்கு கரெக்டாக வந்து சேர்றதே இல்லை, தான் ஃபர்ஸ்ட் பாயிண்ட். அதனால தான் இவ்வளோ பிரச்சனையும். நம்ம அரிசி வாங்குகிறோம், அவங்க விளைக்கிறாங்க, ஆனால் அவங்களுக்கு அந்த கரெக்டான காசு திரும்ப போதான்னு தெரியல.
இந்த நாட்டில் இருக்க உண்மையிலேயே அசிங்கம் தான் படணும். விவசாயம் அப்படின்றது இந்தியாவோட முதுகெலும்புன்னு தான் சொல்லுவாங்க. பேக் போன் ஆஃப் இந்தியா வந்து அக்ரிகல்ச்சர். ஆனால் அதை யாரும் சேவ் பண்ணுறதில்ல, அதை பார்த்துக்கிறது. விவசாயினா யார் விவசாயி தானே அப்படின்னு ஒரு இலக்காரமாக பார்க்குறது. அவர் தான் சோறு போடுறான்றது இதே இல்லை. காசு கொடுத்தா சோறு வரும், காசு கொடுத்தா சோறு வரும், எவ்வளோ நாளையா சோறு வரும்?
நாங்கள் என்றைக்கும் வந்து விவசாயத்துக்காக சப்போர்ட் பண்ணுவோம். நாங்களும் கூட விவசாயத்தில் இறங்குறதுக்கு தயாராக இருக்கோம்.
வரப்புயர நீர் உயரும், நீர் உயர நெல் உயரும், நெல் உயர கோல் உயரும், கோல் உயர கோன் உயரும். அதாவது விவசாயிகள் வந்து டெல்லியில் வந்து போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. எல்லாருமே நம்மளால முடிஞ்ச சப்போர்ட் கட்டாயம் கொடுக்கணும் அவங்களுக்கு.
They are the base of the whole country. They are from whom you get the crops, they help you out. So I think the first step should be to help out the farmers, and then you can look at the industrialization of the whole country.
எவ்வளோ அடித்தாலும் இவன் தாங்குவான்டா அப்படின்னு பண்ணுறதுனால தான் எல்லா ஸ்டேட்டுக்காரனும் நம்மளை அடிக்கிறான். தக்காளி எடுத்திங்கன்னா தமிழ்நாட்டில் தான் போகுது. முட்டை, கோழி எல்லாமே கேரளாவுக்கு வந்து தமிழ்நாட்டில் தான் போகுது. எல்லா வளமும் நம்ம நாட்டில் இவ்வளோ இருக்கும்போது நாம ஏன் மற்றவங்ககிட்ட நம்ம அடி வாங்கணும்?
நம்மளுக்கு வந்து இப்போ லேக்ஸு, ரிவர்ஸ் எல்லாமே இருக்குது. ஆனால் அது ஏன் வந்து க்ளீன் பண்ணல அப்படின்னு தெரியல.
யங்ஸ்டர்ஸ் நாங்களும் அந்த வந்து பொல்யூட் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் நிறையா வந்து இப்போ கஷ்டப்படுறோம். நாங்கள் வெளியே போனால் போடுறவங்கக்கிட்டேயும் சொல்கிறோம், அங்கே இருக்கிறவங்கக்கிட்டேயும் க்ளீனாக வச்சுக்க சொல்கிறோம். நாங்கள் எடுக்கிற ஸ்டெப்பை எல்லோரும் எடுத்தால் கண்டிப்பாக வந்து வாட்டர் பாடிஸ் எல்லாமே க்ளீனாக இருக்கும்.
ஆஸ் அ டெல்லியில் வந்து அட் ப்ரெசன்ட் வந்து பஞ்சாபோட ஃபார்மர்ஸ் வந்து ரொம்ப சப்போர்ட் பண்ணுறாங்க. So we Tamilian also support the farmers.
வட்டி ரத்து பண்ணுவாம்பாங்க. ஆனால் வட்டி ரத்து பண்ணுறதுக்கு முன்னாடியே பேங்க்காரன் முதல்ல ஜப்தி பண்ணிட்டு தான் வட்டியே ரத்து பண்ணுவான். ஜப்தி பண்ணதுக்கப்புறம் ரத்து பண்ணி என்ன பிரயோஜனம்? விவசாய கடன் பார்த்தீங்கன்னா 9.5, சாதாரண கார் லோனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 5% தான். அதுலேயும் 1% வந்து அவன் வந்து ரிட்டர்ன் கொடுக்குறான் கிரெடிட் கார்டு இந்த மாதிரி இதில் ப்ராசஸில். ஸோ இந்த மாதிரி எல்லா இதுலேயுமே நம்ம ஃபார்மர்ஸ்க்கு உண்டான ஒரு ஃபெசிலிட்டேட்டே பண்ணுறதில்ல.
பல கார்ப்பரேட் கம்பெனிக்கு வந்து நம்ம பேங்க் வந்து கோடிக்கணக்கில் கடன் கொடுக்குது. அது வந்து சில சமயம் வந்து பார்த்தீங்கன்னா அது எக்கனாமிக் சப்சிடின்னு சொல்லி அவங்க கடனையே ரத்து பண்ணுது. ஓகேங்களா? அப்படி இருக்கும்போது ஏன் நம்ம விவசாயி வந்து அவங்க கடன் ரத்து பண்ணக்கூடாது?
சட்டமன்றத்தில் நாடாளுமன்றத்தில் எந்த விவசாய பிரதிநிதியுமே கிடையாது. விவசாய பிரதிநிதியே இல்லாத ஒரு அவையில் விவசாயிகளுடைய பிரச்சனையை விவசாயிகளே இல்லாதவங்க பேசி எப்படி தீர்க்க முடியும்?
எல்லோரும் அவங்கவுங்க வீட்டுக்கு ஒரு ஒரு மரம் வளர்த்தாலே போதும்.
இது வரைக்கும் நம்ம மக்கள் கருத்தெல்லாம் கேட்டோம். அடுத்து விவசாயிகள் முக்கியமான முன்வைக்கிற கோரிக்கைகள் என்ன?
1 கோடி ஏக்கர் சாவடி பண்ணி தண்ணி இல்லாமல் அழிந்து விட்டது. அழிந்து விட்ட பயிர்களுக்கு 21,708 கோடியை தமிழக அரசு மத்திய அரசும் வறட்சி நிவாரணமாக கேட்டிருந்தது. மத்திய அரசு ஒரு பைசா கூட கொடுக்கல. தமிழக விவசாயிகளை முழுமையாக ஏமாற்றி விட்டது. அது மட்டுமல்ல, தமிழகத்திலே தேசிய மயமாக்கப்பட்ட வங்கிகள், ஃபைனான்ஸ் கம்பெனிகள், கமர்ஷியல் பேங்க் எல்லாம் விவசாயி வீட்டுக்கு போய் உன் பொண்டாட்டி என்ன எதுக்கு சேலை கட்டுறா, நீ எதுக்கு வேஷ்டி கட்டுறா, நீ சோறு திங்கிறியா பீ திங்கிறியான்னு கேட்டு விவசாயி மனங்களை வேதனைப்பட வைத்து அவன் தற்கொலை பை செய்து கொண்டான். நானும் ஒரு விவசாயி அப்படி தமிழ்நாட்டில் செத்து போயிட்டான். ஆனாலும் மத்திய சர்க்கார் கடனை தள்ளுபடி செய்ய மறுக்கிறது. எங்களுடைய கோரிக்கையாகிய வறட்சி நிவாரணம் 21,708 கோடி 1 கோடி ஏக்கரில் பண்ண பயிருக்கு வேண்டும். மாண்புமிகு மோடி அவர்கள் தேர்தல் போது விவசாயிகளுக்கு 2 பங்கு லாபம் தருகிறேன் சொன்னார். நதிகளை இணைக்கிறேன் என்று சொன்னார். நதிகளையும் இணைக்கவில்லை, 2 பங்கு லாபமும் தரவில்லை. அதனால எங்களுக்கு அது கொடுக்கிற வரலையும் நதிகளை இணைத்து 2 பங்கு லாபம் கொடுக்கிற வரலையும் அனைத்து விவசாயிகளும் அனைத்து வங்கியில் வாங்கிய அனைத்து கடனையும் தள்ளுபடி செய்யணும். 60 வயசான விவசாயிக்கு மகன் இருந்தாலும் மகள் இருந்தாலும் பட்டா நிலம் இருந்தாலும் மாத பென்ஷன் ரூபாய் 5000 கொடுக்க வேண்டும். இப்பொழுது தமிழக அரசு மகன் இருந்தால் கடன் இது கிடையாது, இந்த பென்ஷன், அந்த நிலை மாற வேண்டும். காவிரி மேலாண்மை வாரியம் அமைக்க வேண்டும்.
மக்களோட கருத்தை மக்களா இருந்து சொல்றது தான் இந்த பதிவோட நோக்கம். ஒரு நாட்டின் தேசிய கீதம் பாடும்போது எப்படி எழுந்து நிற்பது ஒரு குடிமகனோட கடமையாகுமோ, அதே போல் ஒரு விவசாயி போராடும் போது அவருக்காக ஆதரவு தெரிவிப்பதும் நம் கடமையாகும். அதை நாம் செய்வோம். வணக்கம்.